இருக்குது. இதுக்கு இடையில பாருங்கள், நடுவில் ஒரு எதிரில் ஒரு வண்டி வருது பாருங்கள். வண்டி வந்து போயிட்டுருக்கு. இது செங்கல்பட்டு ஃபாஸ்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, அரை மணி நேரம். பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது. அழகாக டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம். இப்போ நம்ம டிக்கெட் எடுத்தோம் பாருங்கள். 5 ரூபா, 1 மணி நேரம், வித்தின் 1 ஹவர் தானியங்கி மின் படிக்கட்டுகள் இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இப்போ சென்னையில் வந்துடுச்சு. இப்போ இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். ஆனால் இந்த ட்ரெயின் 5 நிமிடங்களுக்கு ஒரு வாட்டி போகும். ஆனால் இன்றைக்கி அது 15 நிமிடம் கழிச்சு தான் போனது. அதுக்கான காரணம் கிளம்பிடுச்சு. பட் அது இப்போ நம்மளை கிராஸ் பண்ணி போக போகுது. அன்பானவர்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். சென்னையில் உள்ள ரயில்வே நிலையங்களில் மிக முக்கியமான ஒரு ரயில்வே நிலையத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு தாருங்கள். வாருங்கள், வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே எப்படி நீங்கள் பஸ்ஸில் வந்தால் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், ஒரு ஸ்கை வாக் ஃப்ரீ, அதாவது நடை மேம்பாலம் இருக்குது. நீங்கள் ஜிஎஸ்டி சாலையில் எந்த பக்கம் இறங்கினாலும் ஸ்டெப்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்வு நடைபாதை இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மின் நடைபாதை, தானியங்கி படிக்கட்டுகளும் இருக்குது. அழகாக ஏறி உள்ளே வந்து நீங்கள் இறங்கி விடலாம். இதுதான் தாம்பரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இன்வாயில் பார்க்குறீங்க. பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது. அழகாக டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிடலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது டெம்பரவரி பார்க்கிங், புரியுங்களா? இப்போ பாருங்கள், வெளியிலேருந்து எல்லா வண்டியும் இங்கே வருது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் அங்கே போய் வண்டியை விட்டுட்டு வெளியூருக்கு போகலாம். சேஃப்டியாக இருக்கும், வந்து எடுத்துக்கலாம். இதுதான் டிக்கெட் கவுண்டர். இப்போ நாம் கவுண்டருக்குள்ளே போகிறோம். நம்ம வந்து கிண்டி வரைக்கும் போக போகிறோம். அதுக்கு டிக்கெட் எடுக்கிறோம். அதன் பிறகு ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனாக நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம டிக்கெட் எடுத்தோம் பாருங்கள். 5 ரூபா, 1 மணி நேரம், வித்தின் 1 ஹவர். பட்டு 20 கிலோமீட்டர். 20 கிலோமீட்டருக்கு 5 ரூபா எவ்வளோ பெஸ்ட்டு. இது படிக்கட்டில் நம்ம மேலே போகிறோம் இறங்குறதுக்காக. ஆனால் அந்த படிக்கட்டில் இறங்கலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தானியங்கி மின் படிக்கட்டுகள் இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இப்போ சென்னையில் வந்துடுச்சு. இதை பாருங்கள், இதுதான் தாம்பரம். பக்கத்தில் ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம போகணும். ஆனால் அந்த வண்டி போயிடுச்சு பாருங்கள். ஏன்னா அதில் நம்ம போகலை. இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை கொஞ்சம் வீடியோ எடுக்கணும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் போனது, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சென்னையிலேருந்து வெளியில் போகுது. இதுதான் தாம்பரத்துடைய அந்த ரயில்வே ஸ்டேஷன். இங்கே 7-8 பிளாட்ஃபாரங்கள் இருக்குது. 8 பிளாட்ஃபாரம் இருக்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரியும். அதுக்கு மேலே இருக்கா எனக்கு தெரியாது. நாம் இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். சென்னை பீச்சிலேருந்து தாம்பரம் வரைக்கும் வர லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயின் இது.
இப்போ இந்த ட்ரெயினில் தான் நம்ம போக போகிறோம். ஆனால் இந்த ட்ரெயின் 5 நிமிடங்களுக்கு ஒரு வாட்டி போகும். ஆனால் இன்றைக்கி அது 15 நிமிடம் கழிச்சு தான் போணுது. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்கிறேன். ஆப்போசிட்டில் பாருங்கள், இன்னொரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சென்னையிலேருந்து வெளியே போய்கிட்டு இருக்கு. ஏன் நம்ம ட்ரெயின் 15 நிமிஷம் ஆகுன்னா, இதுக்கு இடையில செங்கல்பட்டு ஃபாஸ்ட்டு, அதாவது செங்கல்பட்டு பீச்சு ட்ரெயின் ஒன்று வரும். அது போன பிறகு தான் நம்ம ட்ரெயின் புறப்படும். அந்த ட்ரெயின் அதோ வருது பாருங்கள், கொஞ்சமாக உள்ளே வந்து என்ட்ரி ஆகிக்கிட்டே இருக்குது. அது கிளம்பிடுச்சு. பட் அது இப்போ நம்மளை கிராஸ் பண்ணி போக போகுது. இந்த ட்ரெயின் அரை மணி நேரத்துக்கு ஒன்று இருக்குங்க. சென்னை பீச்சிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகும். ரொம்ப ஃபாஸ்ட்டு, எல்லா இடங்கள்லையும் நிற்காது. ஓரிரு முக்கியமான ஸ்டேஷனில் மட்டும்தான் நிற்கும். அப்போ சென்னைக்குள்ளே இந்த 2 அந்த பிளாட்ஃபாரம் இல்லாத எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபாரம் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் இந்த ட்ரெயினும் நிற்கும். ஆனால் அந்த எல்லா இடங்கள்லையும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நிற்குமான்னா அது தெரியாது. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் எக்ஸ்பிரஸ் நிற்கும். இப்போது இன்னொரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து இங்கே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் நின்றுட்டு இருக்குது. ஆனால் நாம் தாம்பரத்தை விட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், நாம் கிளம்புன பிறகு இன்னொரு ட்ரெயின், எந்த ட்ரெயின் அது? பீச்சு டு தாம்பரம் வர லோக்கல் ட்ரெயின் அந்த பிளாட்ஃபார்ம் நிற்கிறதுக்காக போயிடுச்சு. இப்போ நாம் அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. அடுத்த ரயில்வே ஸ்டேஷனும் வந்தாச்சு. இந்த ரயில்வே ஸ்டேஷன் தாம்பரம் சானிட்டேரியம். இந்த சானிட்டேரியத்தில் என்ன ஃபேமஸ், இது முக்கியமானது ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க. காசநோய் ஹாஸ்பிட்டல், தாம்பரம் காசநோய் ஹாஸ்பிட்டல் அப்படிம்பாங்க. அந்த தாம்பரம் காசநோய் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னா ட்ரெயினில் வந்தால் இந்த இடத்துல இறங்குனா ஜிஎஸ்டி ரோடையை தாண்டினீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஆப்போசிட்டில் தான் அந்த காசநோய் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ட்ரெயினு இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டு அந்த காசநோய் ஹாஸ்பிட்டலில் காசநோய்க்கு மட்டும் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கல, எய்ட்ஸ் நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளித்து கொண்டு இருந்தார்கள். இப்போ அடுத்ததாக நம்ம சானிட்டோரியத்தை தாண்டினோம்னா குரோம்பேட். இப்போ நாம் குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ இந்த குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனில் என்ன ஏரியாவில் என்ன பிரச்சனை ஃபேமஸ் அப்படின்னா, குரோம்பேட்டையில் பெருசாக எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. நீங்கள் ஆப்போசிட்டில் இன்டீரியரில் போகலாம். எல்லாம் வந்து மக்கள் குடியிருப்பு பகுதி தான். முன்னாடி நிலமாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பெனி என்டர்பிரைசஸ் நிறைய வந்துடுச்சு. கிழக்கு நோக்கி போனீங்கன்னா நீங்கள் ஓஎம்ஆர் ஈஸியாக அது மாதிரி ஏரியாக்களை ஜாயின் பண்ணும். மற்றபடி குரோம்பேட்டைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்தை விட ஒரு வசிப்பிடம் மிகுந்த பகுதி தான். ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு புல்லட் ட்ரெயின் மாதிரி ஒரு ஹைஸ்பீட் ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஆனால் முகப்பை நம்ம எடுக்கலை, அது திடீர்னு வந்துடுச்சு. இப்போ நம்ம குரோம்பேட்டையை தாண்டி என்ன பண்ணிட்டோம், அதுக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அந்த ரயில்வே ஸ்டேஷன் என்ன குரோம்பேட்டைக்கு அடுத்தது அப்படின்னா பல்லாவரம்.
இந்த பல்லாவரத்தில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா, இங்கே பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை, அதாவது ஃப்ரைடே மார்க்கெட் அப்படின்னு ஒன்று இங்கே ஒரு மார்க்கெட் இருக்குங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பல்லாவரம் வந்து இறங்கினால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த வழிபாட்டு தலங்கள், மிகப்பெரிய மிக புகழ்பெற்ற வழிபாட்டு தலங்களான குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு ஈஸியாக போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசிக்க இங்கிருந்து போகலாம். இந்த வழியாக நீங்கள் பெங்களூர், அதாவது பூந்தமல்லி ரோட்டை பிடிக்க முடியும். வேலூர், பெங்களூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி அனைத்து பகுதிகளுக்கும் அது போகும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோடுக்கு போகும். OMR ஈசிஆரை சந்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எதிரில் ஒரு கூட்ஸ் வண்டி வந்து நாம் அங்கே நின்றுட்டு இருக்கிறப்போ நம்மளை மீறி போனதுங்க, நம்மளை முந்தி போனது. அதன் பிறகு நம்ம ட்ரெயினை எடுத்து அந்த கூட்ஸு ட்ரெயினை வந்து முந்தி போய்கிட்டே இருக்குது. ஏன்னா அதுக்கு ஒரு சுமால் ஸ்பீடு தான் இருக்கும். ஏன்னா லோடில் வருது, நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கூட்ஸாக அப்படியே முந்தி போயிட்டுருக்கு. இந்த கூட்ஸை பார்த்தவொடனே எனக்கு அந்த பழைய பாடங்கள், கூட்ஸு வண்டியிலே ஒரு காதல் வந்துருச்சு. இந்த கூட்ஸ் வண்டி அப்படிங்கிறது பப்ளிக் மக்கள்கிட்ட கிராமம் வரைக்கும் தெரிஞ்சு போனது எப்போன்னா அந்த பாட்டுக்கு பிறகு தாங்க. அந்த அளவுக்கு கூட்ஸுன்னாலே மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆனது அந்த பாடல்கள் மூலம். இப்போ வந்து நாம் வந்து அந்த கூட்ஸ் வண்டி என்ஜினை தாண்ட போகிறோம். ஆனால் நம்ம என்ஜின் தாண்டி இருக்கோம். ஏன்னா நான் 4வது பெட்டியில் தான் இருக்கிறேன். பட் நான் தாண்டி போகலை. இப்போ என்னென்னா அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுதுங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஸ்லோ பண்ணுறோம். இப்போ அந்த கூட்ஸ் வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை முந்தி போய்கிட்டே இருக்குது. இதுக்கு இடையில பாருங்கள், நடுவில் ஒரு எதிரில் ஒரு வண்டி வருது பாருங்கள். வண்டி வந்து போயிட்டுருக்கு. இது செங்கல்பட்டு ஃபாஸ்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வண்டி இருக்குன்னு. இப்போது அங்கே நம்மளை மீறி ஒரு வண்டி அங்கே போனதுனால அங்கே இருந்த வண்டி அதே டைமில் கிளம்பிடுச்சு. ஆக அது கிராஸ் ஆகி இப்போ நம்ம போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கூட்ஸ் வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக முந்திக்கிட்டு இருக்கு, நம்ம வண்டி கொஞ்சம் கொஞ்சமாக பிந்திக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன, அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஆனால் அடுத்த என்ன ரயில்வே ஸ்டேஷன் நம்ம கவனிக்கவே இல்லையே. ஏன்னா நாம் அந்த கூட்ஸ் வண்டியை பற்றி பேசிக்கிட்டே இருந்துட்டோம். அதனால் எந்த ரயில்வே ஸ்டேஷனும் நம்ம கவனிக்கலை. பல்லாவரத்துக்கு அடுத்தது திரிசூலம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ திரிசூலம்னா அங்கே ஒரு மலை இருக்குங்க. கரெக்டு. அந்த மலையை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் தான் கவனிக்கல. அந்த மலை மீது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த, அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் அதான் புகழ்பெற்ற ஒரு சிவா ஸ்தலம் இருக்குங்க. அதாவது சிவன் ஆலயம் இருக்குது. இது இந்த திரிசூலத்தில் ஃபேமஸ்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரிசூலத்தில் இறங்குனீங்கன்னா ஈஸியாக மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இப்போ ஏர்போர்ட் போகிறவங்க வெளியிலேருந்து வரவங்க மீனம்பாக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதால மீனம்பாக்கத்தில் போய் இறங்க வேண்டாம். திரிசூலத்துக்கு பக்கத்தில் தான் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ உள்ளே போகணும்னா நீங்கள் இங்கே தான் இறங்கணும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய ஏரியாங்கிறதுனால ஏர்போர்ட்டு அது மீனம்பாக்கத்துக்குள்ளே வர்றதுனால மீனம்பாக்கம்னு வச்சுருக்கான். இந்த திரிசூலம் மீனம்பாக்கத்துக்குள்ளே இருக்கலாம், ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் வந்து திரிசூலம். அப்புறம் அதே மாதிரி இந்த பல்லாவரம் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா? என்ன மார்க்கெட்டு? அந்த வெள்ளிக்கிழமை மார்க்கெட். அந்த மார்க்கெட்டுக்கு போகணுன்னாலும் இந்த திரிசூலத்தில் இறங்குனா தான் உங்களுக்கு பக்கம் வழிய, நீங்கள் பல்லவாரத்தில் இறங்குனா ரொம்ப தூரம், 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். திரிசூலத்தில் இறங்குனீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியில் வந்தாலே மார்க்கெட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கிட்டக்க இருக்குது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரிசூலத்துக்கு அடுத்தது மீனம்பாக்கம். இந்த மீனம்பாக்கம் தான் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இன்னொரு பிளாட்ஃபார்மும் இருந்தது, நீங்கள் பார்த்துருக்கலாம். இங்கே என்ன ஒரு முக்கியம், ஏன் 2 பிளாட்ஃபார்ம் இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா ஸ்டாப்புங்க நிறைய இறங்குவாங்க. இந்த மீனம்பாக்கத்துக்கு ஆப்போசிட்டில் அதாவது நம்ம இராணுவ முகாம் ஒன்று இருக்குங்க. அதனால் மீனம்பாக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பழவந்தாங்கல். இந்த பழவந்தாங்கல்லையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதிங்க. அதனால் இங்களும் மக்கள் நெருக்கம் அதிகம். மற்றபடி பழவந்தாங்கல்ல சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் என்ன ரயில்வே ஸ்டேஷன் வருது அப்படின்னா பரங்கிமலை. இந்த பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது என்னென்னா, அந்த காலத்தில் பரங்கிமலைன்னு பேர் வச்சு கட்டியிருக்காங்க. பரங்கிமலையில் இறங்கி அப்படியே ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து முன்பு தோமையர் மலைக்கு போயிடலாம். அதாவது சென்ட் தாமஸ் அந்த மவுண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே போக முடியும். பட் இப்போ வந்து பரங்கிமலையில் இறங்குறது வேஸ்ட்டுங்க. நேராக கிண்டி போயிடணும். ஏன்னா கிண்டிலேருந்து தான் நிறைய வாகன வசதிகள் இருக்குது. கிண்டியில் இறங்குனீங்கன்னா கத்திப்பாரா பட்ரோடு இறங்குனீங்கன்னா அழகாக தோமையர் மலைக்கு போயிடலாம். அதுக்கு அடுத்தது நாம் பார்க்க போகிறது கிண்டி. இந்த கிண்டி அப்படிங்கிறது மிக முக்கியமான 4 வழிகளை இணைக்கக்கூடிய முனைங்க. அந்த 4 வழிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும்னா, ஒன்று காஞ்சிபுரம், வேலூர், அந்த வழியாக திருவண்ணாமலை, அந்த வழியாக கிருஷ்ணகிரி, ஓசூர், தருமபுரி, அந்த வழியாக அரூர், அப்படி மேற்கு பகுதி எல்லாத்துக்கும் போகிற சென்னையிலேருந்து ஒரே ரோடு என்னென்னா பூந்தமல்லி ஹை ரோடு. அந்த பூந்தமல்லி ஹை ரோடை இணைக்கக்கூடிய ஒரு வழி தாங்க கிண்டியில் இருக்கிற லெஃப்டில் போகிற ரோடு. ரைட்டில் பார்த்தீங்கன்னா நேராக சென்னைக்குள்ளே போகிற வழி கிண்டி சைதாப்பேட்டை அப்படி போவோம். கிண்டியில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்ன, 3 முக்கியமான அமைப்புகள் இங்கே இருக்குது. ஒன்று கவர்னர் மாளிகை, இரண்டாவது அண்ணா பல்கலைக்கழகம், மூன்றாவதாக சிறுவர் பூங்கா, காந்தி மண்டபம், இப்படி மிகப்பெரிய அந்த மகிழ்விக்கும் இடங்களும் இருக்குது. இதுதான் கிண்டியில் ஃபேமஸ். இந்த கிண்டியில் நேராக போனீங்கன்னா, ஜிஎஸ்டி ரோடில் வர நீங்கள் நேராக போனீங்கன்னா அது திருமங்கலம், அப்படியே நல்லூர், அப்படியே விஜயவாடா, அப்படியே ஆந்திராவை இணைக்கக்கூடிய அந்த சாலையாக இருக்குது. அப்போது கிண்டி என்பது மிக மிக முக்கியமான ஒரு இடம். இப்போ நம்ம கிண்டி வந்தாச்சு. கிண்டியில் நாம் இப்போ இறங்க போகிறோம். இதோடு அந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.